இன்றைக்கு இந்த பள்ளியை நாம் அந்த மாதிரி பள்ளிக்காக தேர்வு செய்யப்பட்டு அதன் மூலமாக இன்றைக்கு அதற்கு இருக்கின்ற வரவேற்பை பார்க்கின்ற பொழுது உள்ளபூர்வமாக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இன்று வரை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பள்ளியிலே சேர்க்கைக்காக மாணவர்கள் கொண்டு வந்து சேர்க்கின்ற பட்சத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின்படி எல்கேஜி முதல் இரண்டாம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலே இன்றைக்கு வரை சேர்க்கப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு என்பது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை என்பதை நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே சேர்த்தால் மாணவர் செல்வங்களுடைய அறிவுத்திறனை நல்ல முறையிலே வளர்ச்சி அடைவார்கள் என்ற நம்பிக்கை மக்களிடம் வரவேற்கின்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்றைக்கு முதல் நாள் தொடங்குகின்ற தொடங்குவதற்கு முன்பாகவே இன்றைக்கு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் சேர்ந்திருக்கின்றார்கள். நான் வரும்பொழுது இங்கு ஆசிரியர் பெருமக்கள் கூறியது, இன்னும் இரண்டு நாட்களில் பார்த்தோம் என்றால் இது முன்னூரை தாண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட வகையிலே இந்த பள்ளியிலே இது மாதிரி பள்ளியாக ஆரம்பித்ததில் பெற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்கின்ற அதே வேளையில் இந்த பகுதியில் இன்றைக்கு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளை சேர்ந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் அரசு பள்ளியின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்காக. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கும் முதல் கட்டமாக இன்றைக்கு எல்கேஜி முதல் இரண்டாம் வகுப்பு வரை தொடங்கப்படுகின்ற நிகழ்வு. அதே நேரத்தில் எல்கேஜி யூகேஜி இரண்டும் ஆங்கில வழி. ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை இங்கு ஏற்கனவே ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை இந்த பள்ளியிலே மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ் வழி கல்வியை ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையும், அது பிளஸ் டூ வரையிலும், அதே போல ஆங்கில வழியும் ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை இங்கே நடத்துவதற்கான வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கின்றது அரசு. அதற்காக முதல் கட்டமாக ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஒதுக்கீடு செய்து கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்துவதற்கும் ஸ்மார்ட் கிளாஸ் அமைப்பதற்கும் அதே போல தேவைப்படுகின்ற டெஸ்க் பெஞ்சை வாங்குவதற்கும் முதல் கட்டமாக ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு பள்ளிக்கல்வி உயர்கல்வி இரண்டிலுமே மாண்புமிகு அம்மா அவர்கள் கவனத்தை செலுத்தியது போல தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாளிலே இன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி இன்றைக்கு இங்கு தொடங்குகின்ற அதே வேளையில் நம்முடைய மாவட்டத்தில் ஒரு பள்ளி மாதிரி பள்ளி, அந்த மாதிரி பள்ளி நம்முடைய பாப்பாரப்பட்டியில் தொடங்கப்பட்டது. அதுபோக அங்கன்வாடி அங்கன்வாடி மையங்களிலே எல்கேஜி யூகேஜி ஆங்கில வழி கல்வியை ஆரம்பிப்பதற்காக நம்முடைய மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்டது எழுபத்தி ரெண்டு பள்ளிகள். அந்த எழுபத்தி ரெண்டு பள்ளிகளிலும் இன்று முதல் எல்கேஜி யூகேஜி வகுப்பானது தொடங்கப்படுகிறது என்பதையும் நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்றைக்கு கல்வியறிவை பெருக்கின்ற வகையிலே மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி தனி கவனத்தை செலுத்தினார்களோ அதே வழியில் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அம்மாவுடைய வழியிலே இன்றைக்கு கல்வித்துறைக்காக அதிக நிதி ஒதுக்கி தருகின்ற அதே வேளையில் புதிய புதிய வகையில் மக்களுடைய எண்ணங்கள், இன்றைக்கு மக்களை அவருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அரசானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை உதாரணமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு பள்ளிகள் பள்ளிகளிலே அந்தந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே முதல் கட்டமாக இன்றைக்கு அங்கன்வாடி மையத்திலே எல்கேஜி யூகேஜி வகுப்பு தொடங்குகின்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை பெருமையோடு இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் கல்வி தொலைக்காட்சியிலே அந்த நிகழ்வுகளும் இன்றைக்கு அரசானது எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறையானது பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை இரண்டுமே இந்தியாவிலே முன்னோடி துறையாக செயல்பட்டு வருகிறது என்பதை பெருமையோடு சுட்டிக்காட்டுகின்ற அதே வேளையில் மாணவர்களுடைய கல்வி கற்கும் திறனை அதிகரிக்கும் வகையிலே கல்வி தொலைக்காட்சி ஒன்று துவங்கப்பட்டுள்ளது. மாணவர்களுடைய கல்வி கற்கும் திறனை அதிகரிக்கும் வகையிலே கல்வி தொலைக்காட்சி ஒன்று துவங்கப்பட உள்ளது. இத்தொலைக்காட்சி சென்னை கோட்டூர்புரத்தில் அமைந்துள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டாவது மாடியிலே அதிநவீன தொழில்நுட்பத்துடன் செயல்பட உள்ளது. இது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கல்வி, ஒழுக்கம், மதிப்பீடு போன்ற அனைத்தும் உள்ளடக்கியதாக இருக்கும். இதில் ஏணிப்படிகள் என்ற நிகழ்ச்சியில் நீட், சிஏ, ஜேஇஇ, டிஎன்பிஎஸ்சி போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான பயிற்சிகள் நடத்தப்பட உள்ளது. மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்றாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சுட்டிக்காட்டுகிறேன். மாணவர்களுடைய சந்தேகங்களை கேட்டால் தொலைபேசியிலே விளக்குவதற்கு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது பதினேழு வகையான கல்வி நிகழ்ச்சிகளுடன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒளிபரப்பப்பட உள்ளது. இதில் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி போன்ற அனைத்து பள்ளிகளினுடைய சிறப்பான நிகழ்வுகளும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒளிபரப்பப்பட உள்ளது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த கல்வி தொலைக்காட்சியின் மூலமாக இன்றைக்கு தமிழக அரசுடைய கல்வி செயல்பாடுகள், தமிழக அரசின் சாதனை விளக்கம், அன்றைய கல்வி செய்திகள், கல்வி மானியங்கள், கல்வி நலத்திட்டங்கள் இந்த தொலைக்காட்சியின் மூலமாக தெரிந்து கொள்ள இது பயனடையும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இப்படி தொடர்ந்து.